நம்ம என்ன செய்யணும் எப்படி இருக்கணும் எந்த தெளிவில் இருக்கணும் எப்படி விதி இருப்போம் எப்படி ஜம மாட்டேனோ இந்த வார்த்தைய கையலவும் மேகம் போல கூடி இருக்கு உங்களுக்கு நான் ஆவியிலே பட்டு வேதத்தின் ரகசியத்தை உங்களுக்கு ஆவிிலே நான் புகுத்துவேன் கத்திரதி 30 60 100 வாக தருவார் தருவேன் அல்லேலூயா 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 நம்ம வாக்குத்தத்தம் எริญி கப்ப சொல்லிண்ணோம் நம்ம வாக்குத்தத்தம் நமசொ

அவருதான் அவர் விளங்க மாட்டார் கை விட மாட்டார் கைவிட மாட்டார் கைவிட மாட்டார் கைவிட மாட்டார் உங்களை கைவேடமாட்டார் எட்டு

இந்த வாக்கு வாழ்க்கையில கட்ட நிறைவேற்ற வேண்டுமானால் இதற்கு பயங்கரமான தடைகள் இருக்கும் பிசாசுடைய போராட்டங்கள் இருக்கும் என வாக்கு தட்டத்தை நீங்கள்